ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரிலிருந்து ஆர்கேபேட்டை, பள்ளிப்பட்டு, கேஜி கண்டிகை, திருத்தணி, நகரி உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு செல்ல பிரதான பாலமாக நந்தியாற்று பாலம் உள்ளது. இந்த பாலத்தின் வழியாகத்தான் பழமை வாய்ந்த திருக்கோவிலான யோக நரசிம்மர் கோவிலுக்கும் மருத்துவமனைக்கும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் இந்த பாலத்தை முறையாக பராமரிக்காமல் உள்ளதால் பாலத்தில் பக்கவாட்டில் இருபுறமும் செடிகள் வளர்ந்து வருகிறது. இதனை நெடுஞ்சாலைத்துறையினர் அலட்சியப்படுத்தாமல் செடிகளை அகற்ற வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.